வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான அம்சமான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் ரொம்ப அழகாக இருந்தது, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சிம்பிளான கோலம், ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருந்ததுங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா கடகடன் போட்ட கோலம். இதுவே இன்னும் நிறுத்தி நிதானமாக போடும்போது இன்னுமே அழகாக இருக்குங்க இந்த கோலம். நான் வந்து ஒரு சில டைமில் எனக்கு டைம் இருக்காது, அப்போ வந்து கொஞ்சம் கடகடன்னு தான் கோலம் போடுவேன். அந்த கோலம் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த சேனல் இருக்கிற வீடியோவையும் பாருங்கள். ஷார்ட்ஸும் கொடுத்துருப்பேன், விளாக் கொடுத்துருப்பேன், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா மட்டும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, அம்சமான அழகான ஒரு பூக்கோலங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. வாசலில் பார்க்கும்போது லட்சணமாக இருந்ததுங்க. Thank you, thank you for வாட்சிங்.